தேர்தலில் தேர்தலை தேர்தல் சிறப்புரையை தொடங்கினாலும் பரப்புரையை தொடங்கினாலும் ஆறு அன்பு தலைவர் நம்முடைய நினைவில் கலைஞர் அவர்கள் இந்த தான் தோங்குவார் நாம் நெல்கதிர் நன்றாக விளைந்திருக்கின்றது அதனை கட்டி அறுவடை செய்து கொண்டு வர வேண்டிய நேரம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக முக்கிய தொகுதியாக இருக்கின்ற தென்செண்டை நாடாளுமன்ற தொகுதி பக்கத்தில் இருக்கின்ற ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி இது இரண்டுக்கும் இருக்கின்ற பாக முகவர்கள் பெற்ற பயிற்சியை விட மேலும் இறுதி களத்துக்கு செல்கின்ற நேரத்தில் ஒரு பயிற்சியை இந்த பாசறையிலே அன்பு தம்பி இளங்கா அவர்கள் நடத்த இருக்கிறார்கள் நமக்கான களம் இன்னும் முடிந்துவிடவில்லை வருகின்ற நாலாம் தேதி வரை நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும் நம்முடைய அந்த கட்ட பணிகளை நாம் சிறப்பாக ஆற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பயிலரங்கம் ஒட்டுமொத்தமாக தேர்தலுடைய நுட்பங்களை எப்படி ஒவ்வொரு தேர்தலுடைய நுட்பங்களை நம்முடைய தோழர்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமோ அந்த அளவுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு அவர்கள் சின்ன குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதைப் போல நிகழ்ச்சிகளை நடத்தினார் மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்குது என்பதை மட்டும் சொல்லி என்னுடைய ரிசல்ட்டு ரொம்ப நேரம் நைட்டு பன்னெண்டு மணி ஆகிடும் அதனால் நீங்கள் சீக்கிரம் என் ரிசல்ட் வரும்னு நினைக்காதீங்க முப்பது ரவுண்டு ஒன்று ரெண்டு இல்லை அவசரப்படாமல் நல்லா போய் தூங்கிட்டு நைட்டு பத்து பன்ன மணிக்கு மணிக்கு மேலே நீ தென்சண்டை தூங்குதில்ல என்னை ரிசல்ட் எல்லாம் பார்த்துட்டு ஒரு தடவை போய் தூக்கிட்டு களை பாரிட்டு நைட்டு டிவியை ஓப்பன் பண்ணி பாருங்கள் அது நிகழ்ச்சி எல்லா மறுநாள் சொல்லுவாங்க அமர்ந்திருக்கின்ற அத்தனை பேருடைய வியர்வை தான் டெல்லிக்கு செல்லுகின்ற படிக்கட்டுகள் என்பதை ஒருபொழுதும் நாங்கள் மறந்துவிட மாட்டோம் முழக்கமிட்டி கொண்டிருக்கின்ற இந்த இடத்துக்கு பெயர் சைதாப்பேட்டை இந்த சைதாப்பேட்டை என்பது பல்வேறு வரலாற்றுகளை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு புண்ணிய பூமி நான் ஒரு காலத்தில் நின்று வென்ற தொகுதி எனக்காக இன்று இயக்கத்தில் ஒரு அத்தியாயம் எழுதப்பட வேண்டுமானால் அது சைதா தான் ஆரம்பிக்கப்பட வேண்டும் ஏனென்று கேட்டால் இந்த நிகழ்ச்சியை ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக ஒன்றாம் தேதி தமிழகம் முழுவதும் நம்முடைய என்ஆர் இளங்கோ அவர்கள் ஒரு பயிற்சி பாசறையை காணொலி மூலம் தெரிவிக்க இருக்கிறார்கள் ஆனால் அதற்கு முன்னாலே ஒரு ஸ்பெஷல் சிறப்பு நிகழ்ச்சியாக சைதாப்பேட்டைக்கு கொடுக்கப்படுகிறது ஒரு அர்த்தம் ஏனென்னு கேட்டால் எந்த காலத்தில் தேர்தல் தேர்தலை தேர்தல் சிறப்புரையை தொடங்கினாலும் பரப்புரையை தொடங்கினாலும் ஆரியர் அண்ணன் அன்பு தலைவர் நம்முடைய நினைவில் வாழ்வன் கலைஞர் அவர்கள் இந்த சைதையில்தான் துவங்குவார் சைதாப்பேட்டை என்பது கழகத்தினுடைய மாண்புகளுக்கு சிறப்புகளுக்கு ஒரு பிறப்பிடமாகவே தேர்ந்தெடுக்கிறது என்னுடைய அன்புக்குரிய நண்பர்கள் சைதை ஸ்ரீதர் அவர்களும் அண்ணன் புருஷோத்தம் அவர்களும் நான் சம்பந்தம் போன்ற முன்னணி தலைவர்களும் இந்த பகுதியிலே வாழ்ந்து மறைந்த இடம் கழகப்பணி ஆற்றிய இடம் அந்த இடத்தில் இன்றைக்கு சிறப்பாக இந்த நிகழ்ச்சி அன்பு தம்பி சுப்பிரமணியம் அவர்கள் மேயர் சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையில் நடக்கிறது இல்லை அன்பு தம்பி சட்டப்பேரவை உறுப்பினர் முன்னிலை வேலுவர்கள் முன்னிலை வைக்கவும் அன்புக்குரிய தம்பி என்ஆர் இளம்போவர்கள் பயிற்சி பாசறை நடத்தவும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற தம்பி லினின் போன்றவர்கள் பாராளுமன்ற அன்புக்குரிய அண்ணன் தங்கபாண்டியனர்கள் திருமகள் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும் தம்பி குணசேரன் அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கணபதி அரவிந்த் ரமேஷ் எம் பிரபாகரன் ராஜா ஆகிய அன்பு தம்பிகளும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்கவும் இந்த நிகழ்ச்சி இன்று தொடர்ந்து நடைபெற இருக்கிறது இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக முக்கிய தொகுதியாக இருக்கின்ற தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி பக்கத்தில் இருக்கின்ற ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி இது இரண்டுக்கும் இருக்கின்ற பாக முகவர்கள் பெற்ற பயிற்சியை விட மேலும் இறுதி களத்துக்கு செல்கின்ற நேரத்தில் ஒரு பயிற்சி இந்த பாசறையிலே அன்பு தம்பி இளங்கோ அவர்கள் நடத்த இருக்கிறார்கள் இளங்கோ பயிற்சியால் தமிழகம் முழுதும் இன்றைக்கு நாற்பது தமிழகமும் புதுச்சேரியும் நாற்பதுக்கும் நாற்பது என்ற வெற்றி பெற இருக்கிறது என்று சொன்னால் அது மிக மிகையாகாது முன்னால் அப்படி நடக்கிறது இல்லை இந்த முறை அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இளவங்கோவுக்கு இத ஒரு ஸ்பெஷல் ஒரு மிக முக்கிய சிறப்பு பொறுப்பாகவே அதை அளித்து எப்படியாவது நம்முடைய தோழர்கள் ஒட்டுமொத்தமாக தேர்தலுடைய நுட்பங்களை எப்படி ஒவ்வொரு தேர்தலுடைய நுட்பங்களை நம்முடைய தோழர்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமோ அந்த அளவுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு அவர்கள் சின்ன குழந்தைகளுக்கு சொல்லி கொடுப்பதைப் போல நிகழ்ச்சிகளை நடத்தினார் எல்லா நிகழ்ச்சிகளும் நடைபெற்ற எல்லா இடத்திலும் நடைபெற்றது ஆனால் சைதாபேட்டையில் அஞ்சு நடைபெற்றது ஏன் தொகுதியில் ஒன்றே ஒன்று தான் நடந்தது அதோட வித் கிரேட் டிஃபிகல்ட்டி அவரை மதுரை வாயில் கணபதி நச்சரிப்பு பண்ணி ஒரு ஆள் ஒருத்தரை கூட்டம் இல்லை கணபதி அவருக்கு எப்போ விடவே மாட்டார் ஏதாவது ஒன்றும் எப்படி இருந்தாலும் அவர் தான் அஞ்சு ஆறு போட்டிருக்கணும் ஏன்னா அவர் வழக்கமாக அவர் அது மாதிரி கேரக்டர் உள்ளவர் அது எப்படி ஒன்னோட விட்டா எனக்கு தெரியல அந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக நம்முடைய தென்சென்னை தொகுதியிலே பரப்புரைகளும் சிறப்புரைகளும் கருத்துரைகளும் வழங்கப்பட்டிருக்கிறது நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதை மட்டும் சொல்லி என்னுடைய ரிசல்ட்டு ரொம்ப நேரம் நைட்டு பன்னெண்டு மணி ஆகிடும் அதனால் நீங்கள் சீக்கிரம் என் ரிசல்ட் வரும்னு நினைக்காதீங்க முப்பது ரவுண்டு ஒன்று ரெண்டு இல்லை உங்களுக்கு பதினஞ்சு ரவுண்ட் பதினாறு ரவுண்டு ஒரு தொகுதி மட்டும் நம்முடைய தம்பி அன்பு இந்த அரவிந்த ரகேஷன் மட்டும் முப்பது தொகுதி முப்பது தடவை வரும்னு நினைக்கிறேன் என்னுடைய மொட்டு மொத்தமாக முப்பது தொகுதி முப்பது ரவுண்டு வரும் வாண்டி அதனால் மெதுவாக ஒன்றும் அவசரப்படாமல் நல்லா போய் தூக்கிட்டு நைட்டு பத்து ஒரு மணிக்கு மேலே தொகு ரிசல்ட் பார்த்துட்டு நைட்டு டிவி ஓபன் பண்ணி பாருங்க வெற்றியை பெற இருக்கிறோம் என்பதையும் தெரிவித்து நாற்பதுக்கும் நாற்பது நாம் அடைவோம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் வணக்கம் கலைஞர் என்கின்ற சொல்லை தன்னுடைய மூச்சிலும் செயலிலும் எண்ணத்திலும் எப்பொழுதும் ஏந்தி கொண்டிருப்பவர் நம்முடைய கழகத்தினுடைய குரலாக தொடர்ந்து டெல்லியிலே ஒலித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருப்பவர் கழகத்தின் சொத்து என்று ஒவ்வொரு தொண்டனும் பெருமைப்படத்தக்க அளவிற்கு நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய கழக பொருளாளர் அன்பிற்குரிய அப்பா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் ஐயா திரு டிஆர்பி அவர்களே எங்களுக்கு எந்த ஒரு சட்ட ஆலோசனை என்றாலும் கழகத்தினுடைய கடைக்கோடி தொண்டனுக்கு முன்வந்து நின்று உதவி வழங்குகின்ற பெருமைக்கு சொந்தக்காரர் இன்றைக்கு நம்மையெல்லாம் நம்முடைய நெஞ்சத்தில் நீங்காத நினைவு கொண்டு நம்மையெல்லாம் விட்டும் மறைந்தும் மறையாமலும் இருக்கின்ற முத்தமிழ் அறிஞருக்கு மெரினாவிலே அந்த இடத்தை பெற்றுத்தர வேண்டும் என்கின்ற அந்த ஒரு போராட்டத்திலே தன்னை இணைத்து கொண்டு அதற்கான வெற்றியை பெற்றுத்தந்த எங்களுடைய அன்பிற்கு பாத்திரமான கழக சட்டத்துறை செயலாளர் இங்கே நமக்கெல்லாம் அறிவுரை வழங்க வந்திருக்கின்ற அன்பிற்குரிய தம்பி வழக்கறிஞர் என்னார் இளங்கோ அவர்களே கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்களுக்கு முன்பாக முதன் முதலாக தென் மாவட்டம் என்பது தலைவர் தளபதி அவர்கள் கண்ணால் இடுகின்ற கட்டளையை உடனே நிறைவேற்றுகின்ற பெருமைக்கு சொந்தம் என்பதை வலியுறுத்தும் வண்ணம் மிகப்பெரிய பயிலரங்கத்தை இதே இடத்திலே நடத்தி காட்டிய எங்களுடைய ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர் அது தேர்தல் பணியாகட்டும் அமைச்சு பணியாகட்டும் மக்கள் பணியாகட்டும் கடிகாரத்திலே இருக்கின்ற இரண்டு முட்களுக்கும் போட்டியாக தன்னை வழிநடத்தி தன்னைத்தானே செதுக்கி கொண்டு ஓடுகின்ற உழைப்பாளர் எங்களுடைய மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் அன்பிற்குரிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மாசு அவர்களே மிக முக்கியமாக தென்சென்னை தொகுதியிலும் மதுரவாயல் தொகுதியிலும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உதயசூரியன் வெற்றி பெற போவதை நிர்ணயித்துக் கொண்டிருக்கின்ற அதற்காக கடுமையான உழைப்பை தந்திருக்கின்ற பாகம் ஓவர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கமும் நன்றியும் இன்றைய தினம் நாம் நெல்கதிர் நன்றாக விழைந்திருக்கின்றது அதனை கட்டி அறுவடை செய்து கொண்டு வர வேண்டிய நேரம் அந்த களத்திலே நீங்கள் எப்படி பணியாற்ற வேண்டும் எந்த வகையிலே வாக்குகளை நாம் கவனமாக அந்தந்த பெட்டிகளிலே ஒட்டப்பட்டிருக்கின்ற அந்த எண்களையெல்லாம் சரிபார்த்து அந்த பணியிலே ஈடுபட வேண்டும் என்பதை மீண்டும் ஒருமுறை உங்களுக்கு விளக்கி சொல்வதற்கு இங்கே நம்முடைய கழக வழக்கறிஞர் அவர்கள் வந்திருக்கின்றார் உங்கள் அனைவருக்கும் கடந்த ஒன்றரை மாதத்திற்கு முன்பாக இரவு பகல் பாராமல் உழைத்திட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி இங்கே அமர்ந்திருக்கின்ற அத்தனை பேருடைய வியர்வை துளிகள்தான் டெல்லிக்குச் டெல்லிக்கு செல்லுகின்ற படிக்கட்டுகள் என்பதை ஒருபொழுதும் நாங்கள் மறந்துவிட மாட்டோம் அந்த வகையிலே அனைவருக்கும் நன்றியுடன் நமக்கான களம் இன்னும் முடிந்து விடவில்லை வருகின்ற நாலாம் தேதி வரை நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும் நம்முடைய அந்த நிறைவு பணிகளை நாம் சிறப்பாக ஆற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பயிலரங்கம் அந்த வகையிலே நாம் அவருடைய அந்த அறிவுரைகளை கேட்டு பயன்பெறுவோம் என்று சொல்லி அனைவருக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்து நிறைவு பெறுகின்றேன் நன்றி